உலகெங்கும் வாழும் முருகர் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் Jayamskgopi. நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு காணொளி, அதுவும் எது சம்பந்தமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெய்வ குழந்தைகள் சம்பந்தமானது. கிட்டத்தட்ட தெய்வ குழந்தைகளை உதவி பண்ண ஆரம்பித்து இரண்டு வருடங்கள் ஆகுது. இது வரைக்கும் எழுபத்தி ரெண்டு குழந்தைங்களுக்கு வந்து மிஷின் கொடுத்துருக்கோம். அதில் மூன்று குழந்தைங்கள் வந்து அந்த காக்லியர் மிஷின்றது வந்து அவங்க தலையை ஓப்பன் பண்ணி அதுக்குள்ளே மிஷின் வச்சு பண்ணுற ஒரு ஆப்ரேஷன், கிட்டத்தட்ட ஒரு மறுபிறவி மாதிரி தான். கடைசியாக மகாலட்சுமி குழந்தை கொடுத்தோம். சும்மா சிறு துளியாய் ஆரம்பித்த இந்த விஷயம் வந்து இன்றைக்கி வந்து எவ்வளோ பெரிய விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்குன்னா, வாய் பேச முடியாத காது கேட்காத குழந்தைங்க எல்லாருமே தெய்வ குழந்தைங்கன்னு சொன்னோம். இப்போ ஒரு நிகழ்ச்சியில் வந்து என் நண்பர்கள் எடுத்து அனுப்புனாங்க, காட் சைல்டு அப்படின்னு சொல்லி குழந்தைங்களை போட்டிருக்காங்க, ஆட்டிசம் குழந்தைங்களை அப்படின்னு. அது உண்மையிலே ஒரு பெரிய மகிழ்ச்சியை கொடுத்துச்சு. காரணம் வந்து எனக்கு தியானத்தில் அந்த உத்தரவு தான் நான் சொன்னேன், வாய் பேச முடியாத குழந்தைகள், காது கேட்காதவங்க, பார்வையற்றோர், ஆட்டிசம் குழந்தைங்க, அவங்க எல்லாருமே தெய்வ குழந்தைங்கன்னு சொல்லணும். காரணம் வந்து என்னென்னா, ஏன்னா நார்மல் மனிதர்களை விட அவங்களுக்கு ஒரு பெரிய சக்தி இருக்குது. சமீபத்தில் கூட ஜீ தமிழ் சேனலில் கூட தமிழா தமிழா ஒரு நிகழ்ச்சியில் வந்து ஒருத்தர் பேசினார், கணவன் மனைவி. அதில் கணவர் வந்து வாய் பேச முடியாது, காது கேட்காது, பார்வையற்றோர் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு ஸ்பெஷல் டேலண்ட் இருந்துச்சு. ஸோ இதை வந்து நான் வந்து நிறைய இடத்துல உணர்ந்திருக்கேன். மற்ற குழந்தைங்களுக்கு இருக்கிறத விட இந்த குழந்தைங்களுக்கு வந்து ஒரு பெரிய சிறப்பு சக்தியே இருக்குது உண்மையிலேயே. இவங்க எல்லாருமே எங்கே முருகரோட கனெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அழகென்ற சொல்லுக்கு முருகான்னு சொல்லுவாங்க. அழகுனாலே முருகர் தான், குழந்தைங்கனாலே முருக சக்தி தான் வந்து நான் உணர்ந்த விஷயம். அப்பேற்பட்டதில் இந்த குழந்தைங்க எல்லாருமே ஏதோ ஒரு விதத்தில் முருகப்பெருமானோட கனெக்ட் ஆகி இவங்க எல்லாருக்குமே முருக சக்தி வந்து இவங்க கோயிலுக்கு வராங்க, கோயிலுக்கு போகல. இதில் வந்து மதம் இனம் அப்படின்னு நான் சொல்ல வரல. ஏன்னா பூம்பாறை கோயிலுக்கு போயிட்டு வாங்க, ஆட்டிசம் குழந்தைங்க எல்லாருமே ஒரு பெரிய மாற்றம் அவங்களுக்கு ஏற்படும், அந்த அபிஷேக தீர்த்தை கொடுங்கன்னு சொல்லி இது வரைக்கும் என்ன என் சார்ந்து என் நட்பு வட்டத்தில் ப்ளஸ் நம்ம முருக சொந்தங்களே கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு பேர் போய் மிகப்பெரிய மாற்றம் வந்திருக்கிறத சொல்லியிருக்காங்க. சமீபத்தில் பிஜுன்னு ஒரு குழந்தை கூட சொன்னாங்க, அங்கே போய் தீர்த்தம் கொடுத்ததுக்கப்புறம் அவனோட அந்த ஆக்ரோஷம் கம்மியாயிடுச்சு, ரொம்ப சாதுவாக இருக்கான் அப்படின்ட்டு. ஸோ இவங்க எல்லாருக்கும் ஒரு முருக சக்தி கணக்கில் இருக்குது. அதை வந்து சில விஷயங்கள் என்னால் சொல்ல முடியும். கண்டிப்பாக பொதுவெளி என்றைக்காவது ஒரு நாள் அந்த ரகசியத்தை இயற்கை அனுமதியோடு நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுவதுமே எங்கேயாவது வாய் பேச முடியாது, காக்கா காது கேட்காதவங்க, இல்லை ஆட்டிசம் குழந்தைங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து நிறைய முருக பக்தர்களே தானாக உதவி பண்ண வந்திருக்கீங்க. அது பார்க்குறப்ப ரொம்ப சிறப்பு விஷயமா இருந்துச்சு. காரணம் வந்து நம்ம ஒரு சிறு கருவியாக ஆரம்பித்தோம், சில விஷயத்த சொன்னோம். தர்மம் பண்ணுறது வேறு, புண்ணியம் பண்ணுறது வேறு. இந்த குழந்தைங்க எல்லாமே ரொம்ப ரொம்ப சிறப்பு சக்தி உள்ளவங்க, இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஒரு சில பேர் வாண்டடாகவே இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேருக்கு வந்து வாழ்வாதாரத்தை வந்து நம்ம கொடுத்துருக்கோம். நம்பன்றது முருகப்பெருமான் கருணையால் முருகப்பெருமான் நடத்தினார். அதுவும் பார்வையற்றோர், வாய் பேச முடியாதவங்களுக்கு ஒரு தொழில் அமைச்சு கொடுத்து இன்றைக்கி அந்த தொழில் மூலயமா அவங்களுக்கு பெரிய ஒரு பொருளாதாரம் வருது மாதம் அப்படின்றது வந்து உண்மையிலே ஒரு நிறைவான ஒரு விஷயம். இது மட்டும் இல்லாமல் இது இதுக்கு மேலேயும் இன்னும் நிறைய இந்த தெய்வ குழந்தைங்களுக்கு செய்கிறதுக்கு உண்டான எல்லா இனிஷியேட்டிவ் எடுத்துருக்கோம். டிசம்பர் மூணாம் தேதி கூட மாற்றுத்திறனாளிகள் நிகழ்வுன்னு சொல்லி ஒரு டே வருது. அன்றைக்கி வாய் பேச முடியாத காது கேட்காத குழந்தைங்களுக்கு ஒரு விஷயம் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போலாம் வந்து கிருத்திகை சஷ்டி அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த குழந்தைங்களுக்கு அன்னதானம் கொடுக்குறேன், சாப்பாடு கொடுக்குறேன், நிறைய முருக பக்தர்கள் எடுத்து அனுப்புறீங்க. அது பெரிய சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ கூட ஒரு தெய்வ குழந்தைங்க மிஷின் கொடுக்க வந்திருக்கோம். மகாலட்சுமி குழந்தை கொடுத்ததுக்கு அப்புறம் தான் மற்ற குழந்தைங்களுக்கு செய்யணும்னு சொல்லி ஒரு முடிவோடு இருந்தேன் நான். ஏன்னா அது அவ்வளோ தடங்கள் ஏற்பட்டு வெற்றிகரமாக கொடுத்து முடிச்சாச்சு. இப்போ எழுபத்தி நாலாவது ஒரு குழந்தை கொடுக்க போகிறோம். அடுத்து கனிஷ்கான்னு ஒரு குழந்தை கொடுக்க போகிறோம். அதுவும் கிட்டத்தட்ட காக்லியர் மிஷின் தான். எனக்கு இந்த உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறப்போ நான் உங்ககிட்ட எல்லார்கிட்டையும் ஒரு கேள்வி கேட்பேன். உங்கள் வீட்டில் கன்னி ராசி இருக்காங்களா, மிதுன ராசி இருக்காங்களா, இல்லை உதவி பண்ணுறவங்க, இல்லை இதுக்கு முன்னாடி பண்ணவங்க யாராவது செய்கிறேன் அப்படின்னு சொன்னால் கூட நான் இது கேட்பேன். காரணம் என்ன, நான் கர்மா ரிசர்ச்சில் வந்து நான் இதுக்கு முன்னாடியே பண்ணி பதிவு பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு கிரகம் ஒரு ஒருத்தரை இயக்குது. அதில் வாய் பேச முடியாதவங்க, காது கேட்காதவங்க, ப்ளஸ் இந்த ஆட்டிசம் குழந்தைங்க, பார்வையற்றவங்க எல்லாருக்குமே இந்த புதன் கிரகம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சூரியன், சந்திரன் இது ரெண்டுத்தை தாண்டி புதன் கிரகம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால தான் நான் இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்கன்னா அதில் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது பேர் கம்பல்சரி கன்னி ராசியாக இருக்காங்க, இல்லை மீன ராசியாக இருக்காங்க, அப்படின்னா புதன்கிழமை பிறந்தவங்களா இருக்காங்க, நான் உட்பட. இல்லை இந்த புதன் சக்தி அதிகமாக அவங்க வீட்டில் இருக்கிறனால தான் இந்த குழந்தை ஹெல்ப் பண்ணவே முடியுது. சமீபத்தில் யூஎஸ்ல இருந்து கூட ஒரு கோயில் விஷயமா என்கிட்ட கேட்குறப்ப நான் சொன்னேன், ஐயா நான் கோயிலுக்கு செய்கிறத விட இந்த தெய்வ குழந்தைங்களுக்கு செய்கிறது வந்து முக்கியமாக கருதுகிறேன். கோயிலுக்கு செய்கிறது எத்தனையோ பேர் இருக்காங்க இந்த உலகத்தில், எத்தனையோ மனிதர்கள் படைக்கப்பட்டிருக்காங்க, கண்டிப்பாக அது வந்துடும். ஆனால் என் மூலயமா கண்டிப்பாக உங்களுக்கு கோயிலுக்காக நான் ஒரு காணொலி பதிவு செய்கிறேன். அமெரிக்காவில் வந்து ஒரு முருகர் கோயில் கட்டுறது சாதாரண விஷயம் கிடையாது அப்படின்னு. அதே மாதிரி நிறைய பேர் என்கிட்ட படிப்புக்காகவும் சில விஷயங்கள் மருத்துவ உதவிக்காக கேட்குறப்போ நான் சொல்லுவேன், ஐயா நான் வந்து இந்த தெய்வ குழந்தைகள் செய்கிறேன். ஏன்னா எல்லா விஷயத்துக்கும் ஹெல்ப் பண்ண யாரும் எல்லாருமே இருப்பாங்க. ஆனால் இந்த ஒரு செக்டரே வந்து வெளியில் தெரியாத விஷயம். எம்ஜிஆருக்கு அப்புறம் வேறு எந்த பெரிய அரசியல்வாதிகளும் இல்லை அரசியல் தலைவர்களும் இந்த விஷயத்தை வந்து செய்யலன்றது நான் கண்ட உண்மை. அதே மாதிரி என்ன கர்மா ரிசர்ச்சில் இந்த குழந்தைங்க இருக்கிற ஸ்கூல்லையாக இருக்கட்டும், இல்லை இந்த குழந்தைங்களோட பெற்றவங்களா இருக்கட்டும், இப்போது இந்த தெய்வ குழந்தைங்கள் வாய் பேச முடியாத காது கேட்காத பள்ளியில் வந்து நான் இருக்கேன். இங்கே ஒரு பச்சை கலரில் தான் எல்லா யூனிஃபார்ம் இருக்கும். பச்சைன்னே புதன் தான் சொல்லுவாங்க ஜோதிடர்கள் எல்லாருமே. ஸோ இங்கே இருக்கிறவங்க முக்கால்வாசி பேர் புதன்கிழமை பிறந்தவங்க தான். இல்லை அவங்க கம்பல்சரி கன்னி ராசியாக இருக்காங்க. ஒரு இல்லை ஹிந்து மதமாக இல்லை இல்லை வேறு எதான பார்த்தா அவங்க கம்பல்சரி அவங்க வீட்டில் ஒரு புதன்கிழமை பிறந்தவங்க. ஒரு ஒரு பெரிய அளவுக்கு இந்த புதன் கிரகம் வந்து வேலை செய்யுது. இவங்க எல்லாருமே இந்த புதன் கிரகம் சார்ந்தவங்க. அதனால தான் புத்தியை வந்து புதன் சொல்லுவாங்க. ஸோ இந்த குழந்தைங்களுக்கு உதவி செய்கிறது உங்களால் முடிஞ்ச வரைக்கும் செய்யுங்க. அதை தாண்டி உதவி செய்கிறத விட பெரிய விஷயம்னா இவங்களோட அன்பு அரவணைப்பாக பாருங்கள். எங்க எங்கேயாவது வாய் பேச முடியாத காது கேட்காதவங்கன்னா அவங்ககிட்ட ஒரு நாலு வார்த்தை பேசி அவங்ககிட்ட ஒரு சின்ன புன்னகையோட கையை கொடுத்துட்டு போங்க. அதேமாரி ஆட்டிசம் குழந்தைங்க இருக்கிறவங்க, உங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு ஆட்டிசம் குழந்தைங்க இருக்காங்க, அவங்க ஏதோ ரொம்ப கத்துறாங்க அப்படின்னா அது ஒரு பெரிய டிஸ்டர்பன்ஸாக நினைக்காதீங்க. அது ஒரு பெரிய குறையாக கருதாம அவங்ககிட்ட ஒரு அன்பாக பழகுங்க. இவங்களை எங்கே பார்த்தாலும் ஒரு அன்பு அரவணைப்போட ஒரு கையை கொடுத்து ஒரு ஹக் பண்ணிட்டு அவங்ககிட்ட பேசிட்டு போங்க. நீங்கள் உதவி செய்கிறத விட பெரும் புண்ணியம் வந்து இது. ஸோ இது வரைக்கும் வந்து என்னோட முயற்சி மட்டும் கிடையாது, இதில் நிறைய பேரோட முயற்சி இருக்குது, நிறைய பேரோட பங்களிப்பு இருக்குது இந்த தெய்வ குழந்தை உதவி செய்கிறதுல. ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் போனவங்க வந்து ஒரு விஷயம் சொன்னாங்க, அது கண்டிப்பாக நான் பதிவு பண்ணி ஆகணும். அவங்க அமிச்ச வாய்ஸ் நோட்டும் வச்சுருக்கேன் நான். கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷமாக ட்ரை பண்ணி அவங்களுக்கு வந்து எதுவுமே நடக்கலைன்றப்போ அவங்க மதுரையில் இருக்காங்க. அவங்க ஒரு தெய்வ குழந்தைக்கு மிஷின் வாங்கி கொடுத்துருக்காங்க. அவங்களே நேரடியாக போய் வாங்கி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து அந்த கரு நின்றுருக்குன்றப்போ நான் திரும்ப சொல்கிறேன்னா, அந்த தர்மம் வேறு புண்ணியம் வேறு. தர்மம் எல்லாராலையும் பண்ணிட முடியும், புண்ணியம் வந்து எல்லாராலையும் முடியாது. இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு குழந்தைக்கு மிஷின் கொடுக்க போகிறோம். வாங்க போவோம். இது எல்லாமே முருகப்பெருமான் கருணை தான். எல்லா புகழும் முருகனுக்கே நன்றி.